இது வந்து நியூ காம்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் 2K. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் இப்போ எல்லா வண்டிக்கும் நம்ம போட முடியாது. இது வந்து எல்லா வண்டிக்கும் நீங்கள் போடலாம். அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ்வெலோட ரிவர்ஸ் கேமரா வரும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் 4 ஸ்பீக்கர் வரும். Front door, back door. இது வந்து ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு. இது வந்து ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு வந்துடும். ஃபிலிம் வந்து சைடு ஃபிலிம் வந்து 3 mm இருக்கு. உங்களுக்கு வர்த்தும் இருக்கு. 3 mm வேணாலும் 3 mm போட்டுக்கலாம், வர்த்து வேணாலும் வர்த்து போட்டுக்கலாம். 18 மாதம் வாரண்டி வந்துடும். கேமராக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி வந்துடும். டச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாகவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4+32. இப்போ நம்ம வீடியோ ப்ரெஸ் பண்ணுறோம்.
ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா முன்னாடி எல்லா வண்டிக்கும் போடாத மாதிரி தான் வந்தது மாடலு.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஸோ இப்போ வந்து நம்ம எல்லா வண்டிக்கும் போட்டுக்கலாம் காமனா.
எல்லா வண்டிக்கும் போடலாம், எல்லா வண்டிக்கும் போடலாம். நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் ரிலீஸ் பண்ண காம்போ 9500 காம்போ. இதுதான் அந்த காம்போ, இதுதான் செட்டு.
ஓகே
இதில் வந்து 2+32. அதே மாதிரி நம்ம கேமரா என்னமோ AHD camera வந்துடும் உங்களுக்கு. 4 ஸ்பீக்கர் வந்துடும். பேனல் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் என்ன வண்டி பேனலோ அந்த வண்டி பேனல் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒரு டோர் கார்டும் வந்துடும், ஒரு டவல் கொடுத்துருவேன். இதுல வந்து ரெண்டு மாடல் இருக்கு. 360 கேமராவோட சப்போர்ட்டும் இருக்கு, 360 கேமரா இல்லாத சப்போர்ட்டும் இருக்கு.
ஓகே,
இதுல போட்டீங்கன்னா உங்களுக்கு 360 கேமரா வரும்.
ஆமா.
கேமராக்குன்னு வந்து சிஸ்டம் தனியா இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்தா முடியா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும்.
Hello friends, welcome back to our channel. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜிபி ரோட்ல ஐஃபை கார் அக்சசரிஸ் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டிருப்போம், ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. பட் இப்போ வந்து நம்ம எதுக்காக வீடியோ போடுறோம்னா, இந்த ஷாப்ல வந்து காம்போக்கு வந்து நல்ல பேர் போன ஒரு ஷாப்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ காம்போஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல ஒரு நார்மல் வண்டி பேசிக் மாடல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இவங்க கிட்ட எக்கச்சக்கமான, அதாவது 3-4 விதமான ஒரு காம்போஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த காம்போ வேணுமா நீங்க வந்து உங்க காருக்கு அப்டேட் பண்ணிட்டு போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் காம்போ வந்திருக்கு. ஸோ அது என்ன காம்போன்றது நாங்கள் ஃபுல் வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஏன்னா அந்த காம்போ வந்து இது வரைக்கும் மார்க்கெட்லேயே வரல. ஸோ நம்ம ஷாப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபைல தான் வந்திருக்கு. ஸோ அதனால வந்து நம்ம வீடியோ போட்டே ஆகணுன்றதுக்காக நான் வந்திருக்கேன். அந்த காம்போ என்னன்றதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு பெஸ்ட்டான காம்போ இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 9500க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் காம்போ இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சீட் கவர்லாம் வந்து ஸ்பெஷலாக பண்ணுறாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கொட்டேஷன் வேணும் இல்லை டவுட்டாக இருக்குது, உங்கள் கார் வந்து அப்டேட் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து டீடைல்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hi bro.
Hi, சொல்லுங்க சார்.
ஓகே, லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டோம் நம்ம ஷாப்ல ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஆமாம் சார். ஓகே,
ஸோ செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் வந்திருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் ப்ரோ.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு நம்ம ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொகேஷன் சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபை கார் ஜுவல்ஸ் வந்து GP road Express Avenue 7th gate ஆப்போசிட்ல நம்ம ஐஃபை கார் ஜுவல்ஸ் இருக்கு. பக்கத்துலேயே சீட் கவருக்கான CARS 33 இருக்கு. நம்ம ஷாப்ல என்ன காம்போ பார்க்க போறோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல பார்த்துருப்பீங்க 9500 காம்போ அவைலபிளா இருக்கு. 24,500 காம்போ அவைலபிளா இருக்கு. இது வந்து நியூ காம்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் 2K.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் இப்போ எல்லா வண்டிக்கும் நம்ம போட முடியாது. இது வந்து எல்லா வண்டிக்கும் நீங்கள் போடலாம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா 4+32 4+32 Apple CarPlay Android.
ஓ,
இந்த காம்போ வந்து ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 26,500.
ஓகே
இதில் என்னென்ன வரும்னா சிஸ்டம் வரும், அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ்வெலோட ரிவர்ஸ் கேமரா வரும், அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் 4 ஸ்பீக்கர் வரும், ஃப்ரண்ட் டோர் பேக் டோர்.
ஓகே.
இது வந்து ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு, இது வந்து ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு வந்துடும். ஃபிலிம் வந்து சைடு ஃபிலிம் வந்து 3 mm இருக்கு, உங்களுக்கு வர்த்தும் இருக்கு. 3 mm வேணாலும் 3 mm போட்டுக்கலாம், வர்த்து வேணாலும் வர்த்து போட்டுக்கலாம். இப்போ 3 mm ரோல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு ரோல். இந்த ரோல் இருக்கு பாருங்க, 3 mm ரோல் வேணா 3 mm வந்துடும், வர்த்து வேணாலும் வர்த்து போட்டுக்கலாம்.
ஆமாம்,
ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த விண்ட்ஷீல்டு தான் நான் கொடுக்குறேன். ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும், ஃபிலிமுக்கும் வாரண்டி இருக்கு 1 இயர், இந்த ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுக்கும் வாரண்டி இருக்கு, ஸ்பீக்கருக்கு வந்து 1 இயர் வரும். சிஸ்டம்க்கு வந்து வாரண்டி வந்து 18 மாதம் வரும். 18, ஆமாம், 18 மாதம் வாரண்டி.
18 மாதம்.
நம்ம எப்பவுமே என்ன வாரண்டி கொடுத்தோம், நம்மளோட மேக்ஸல் பிராண்ட்ல, நம்ம ஐஃபை பிராண்ட்ல என்ன கொடுத்தோமோ 18 மாதம் வாரண்டி வந்துடும். கேமராக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி வந்துடும். இப்போ நம்ம டிஸ்பிளே ஆன்ல வச்சிருக்கோம், நம்ம அதை பார்க்க போகலாம்.
ஓகே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைமண்ட் செட்டோட இது நம்ம அதை பார்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாகவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4+32. இப்போ நம்ம வீடியோ ப்ரெஸ் பண்ணுறோம்.
ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா முன்னாடி எல்லா வண்டிக்கும் போடாத மாதிரி தான் வந்தது மாடலு.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், எல்லா வண்டிக்கும் போடலாம், எல்லா வண்டிக்கும் போடலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம எல்லா வண்டிக்கும் போட்டுக்கலாம் காமனா.
இப்போ நான் செட்டிங் பண்ணி வச்சது வந்து 2 ஸ்பீக்கர் தான் வச்சிருக்கேன் டெமோல.
ஓகே.
டெமோல வந்து இருக்கிறது 2 ஸ்பீக்கர் தான். அதனால அந்த 2 ஸ்பீக்கருக்கு என்ன எஃபெக்ட் வருமோ அதுதான் வரும். நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் ஃபிட்டிங் பண்ணா அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வரும்.
இது எத்தனை இன்ச் ப்ரோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா 10.1 சார்.
Okay
10.1 நம்ம எல்லா வண்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் டைமண்ட்.
okay
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில வண்டிக்கு போட முடியாத கஸ்டமர் ஃபீலிங்ல இருப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது, எந்த வண்டி எடுத்து வந்தாலும் நம்ம டைமண்ட் 2K போட்டுக்கலாம்.
okay.
Camera குவாலிட்டியும் இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. சப்போஸ் ஏதாவது ஃபால்ட் ஆச்சு செட்டு, சப்போஸ் செட்டு ஏதாவது ஃபால்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
ஸோ இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான்.
ஆமாம், டோட்டல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஸ்பீக்கராக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், நம்ம டைமண்ட் செட்டாக இருக்கட்டும், நம்ம ஐஃபை கார் ஜுவல்ஸில் நீங்கள் எது வாங்கினாலுமே கொஞ்சம் டைம் கொடுக்கணும் செக் பண்ணுறதுக்கு. ஓகே, ஒர்க் ஆகலைன்னா பீஸ் டு பீஸ் சேஞ்ச். நம்ம கொடுக்க வேண்டிய வாரண்டி கார்டு நீங்கள் பத்திரமா வச்சிருந்தீங்கன்னா நான் என்ன வேணாலும் பண்ணி தருவேன். பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். இந்த செட்டை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிக்கலாம்.
Okay.
மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் 10 கடையில் 40 கடையில் கூட விசாரிக்கலாம். விசாரிச்சுட்டே நீங்கள் வரலாம். செட்டுக்கு 18 மாதம் வாரண்டி வரும், ஸ்பீக்கருக்கு 1 இயர் வரும், ஃபிலிம் கொடுத்துருவோம், ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு வந்துடும், சைடு ஃபிலிம் வந்துடும், அதோட வந்து ஃப்ளோரிங் மேட் வரும். ஃப்ளோரிங் மேட், ஆமாம் ஆமாம், சொல்ல மறந்துட்டேன்.
Floor mat. Okay okay.
ஃப்ளோரிங் மேட்டு, Flooring மேட்டும் வந்துடும். இந்த ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 26,500 தான் offer.
So 26,500.
ஆமாம், ஆடி மாதம் உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர். இந்த ஆஃபர் வந்து கண்டினியூஸாக தொடங்கிட்டு இருக்கோம். எப்படி நம்ம உங்களுக்கு 9500 காம்போ அவைலபிளாக இருக்கோ, 24,500 காம்போ அவைலபிளாக இருக்கோ, நம்ம ஐஃபை கார் ஜுவல்ஸ்ல 26,500 காம்போ வந்து அவைலபிளாக இருக்கும் லைஃப் லாங். இதுதான் பீஸு, இதுதான் பொருள். நம்ம கிட்ட ஐஃபை கார் ஜுவல்ஸ்ல எப்பவுமே இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 95 காம்போ சொல்லியிருந்தோம். 95 காம்போல வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. சும்மாவே நம்ம குடோன்லேயும் இருக்குது. இந்த செட்டு வரும், 4 ஸ்பீக்கர் அது வரும், பேனலும் வந்துடும் உங்களுக்கு. நம்ம டைமண்ட்ல வந்து இந்த மாதிரி பேனல் வரும்.
எந்தெந்த வண்டி வருதோ பேனல் சேஞ்ச் ஆயிரும். நான் என்ன வீடியோல சொல்றேனோ ஒரு பொருள் குறையாம கொடுத்துருவோம். அட்லீஸ்ட் உங்களுக்கு டவல் வேணும், சார்ஜர் வேணும்னாலும் நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல கிஃப்டாகவும் கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம கம்பெனிக்கு போறோம், 7 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கொடுத்து வண்டி வாங்குறோம், ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல என் கம்பெனில நீங்க ஃபிட்டிங் பண்ணீங்கன்னா நானே கொடுத்துருவேன். ஏன்னா கஸ்டமர் வந்து சந்தோஷமா போகணும் என்னோட ஆசை. யாரும் ஏமாறக்கூடாது. பொருள் இதான் பொருள், இதான் ரேட்டு, இதான் குவாலிட்டி. குவாலிட்டி அதிகமாக இருக்கும், ரேட்டு ரீசனபிளாக இருக்கும். நம்ம இருக்கும்போது இந்த டைமண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சீல்டு பேக்கிங், கஸ்டமர் தான் சீல்டு ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபிலிமாக இருக்கட்டும், செட்டாக இருக்கட்டும், எல்லாமே கஸ்டமர் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணோம். இது வந்து 4+64. இது front and back camera recording. இது வந்து ஒய்ஃபையோட கேமரா, இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெக்கார்டிங்கு. இது வந்து கியூபோவில் வரும். இதுவும் வந்து 14,500 தான். இது வந்து நம்மளோட பிராண்டோட கேமரா, நம்ம எல்லா செட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, reverse camera.
ஆமாம், இது வந்து பிளாக் பஸ்டர், நீங்கள் முன்னாடி இருக்க வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிவிஆர், இதுவும் ஆஃபரில் இருக்குது.
Oh
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து சிஸ்டம் வரும், காஸ்ட்லிங் வீல்ஸில் வரும், நம்மளோட பிராண்டில் வரும். அப்புறம் வந்து ஒரு 2-3 பிராண்டு வரும். அப்புறம் வந்து அன்பிளக்ல வந்து 2+64 இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம 2+32 இருக்குது ஆண்ட்ராய்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 360 கேமரா வரும். இப்போ நம்ம செட்டு போகிறோம்னு வைங்க, அப்போ இந்த செட்டில் வரும் உங்களுக்கு. இதில் வந்து ரெண்டு மாடல் இருக்குது. 360 கேமராவோட சப்போர்ட்டும் இருக்குது, 360 கேமரா இல்லாத சப்போர்ட்டும் இருக்குது.
okay.
இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு 360 கேமரா வரும். இப்போ நம்ம கொடுத்த காம்போ வந்து 26,500.
ஓ
அதில் வந்து நம்ம 360 கேமரா போட முடியாது.
ஆமாம் ஆமாம்,
கேமராக்குன்னு வந்து சிஸ்டம் தனியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் நீங்கள் நல்லா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. ஃபுல்லாக பார்த்தா மட்டும் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். இதில் தான் 360 போட்டுக்கலாம். 360 டைமண்ட் காம்போ டைமண்ட் போட்டாலும் உங்களுக்கு செட்டு இது 360 கேமராவும் போட்டிங்கன்னா வெறும் 25,000 தான் நம்ம ஐஃபை கார் ஜுவல்ஸில் 25,000.
25,000 தான். இப்போ இதுவே நம்ம வெளியில வந்து இந்த மாதிரி காம்போல போடுற மாதிரி இருந்தா என்ன ப்ரைஸ்?
இல்லை காம்போல போட்டீங்கன்னா நம்ம வந்து கம்மியாக வரும். நம்ம ஆஃபர் கொடுக்குறோம், அதே ப்ரைஸ்ல தான் நம்ம டைரெக்டாகவும் கொடுக்குறேன்.
ஓகே,
சிஸ்டம் என்ன வரும், சிஸ்டம் வரும் உங்களுக்கு வந்து கேமரா வந்துடும். நம்ம பேனல் என்ன வண்டி பேனலோ அந்த பேனல் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இது வண்டி தான், இந்த 3 பொருள் வரும்.
3 ஐட்டம் தான்.
சிஸ்டம் ஸ்பீக்கர் வராது. ஸ்பீக்கர் வேணும்னா அடிஷ்னலாக வாங்கிக்கலாம்.
ஓகே
என்ன பிராண்டு கேட்டாலும் நம்ம அடிஷ்னலாக போட்டலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 360. இந்த 360 வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 25,000.
ஓகே
ஆமாம், நம்ம காம்போல இருக்கிறது வேற பொருள், இது 360 வேற பொருள். நான் தெளிவாக சொல்றதுக்காண்டி உங்களுக்கு டபுள் டைம் நம்ம சொல்றது உங்களுக்கு. நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் ரிலீஸ் பண்ண காம்போ 9,500 காம்போ. இதுதான் அந்த காம்போ, இதுதான் செட்டு.
ஓகே
இதுல வந்து 2+32. அதே மாதிரி நம்ம கேமரா நம்ம AHD camera வந்துடும் உங்களுக்கு. 4 ஸ்பீக்கர் வந்துடும். பேனல் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் என்ன வண்டி பேனலோ அந்த வண்டி பேனல் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒரு டோர் கார்டும் வந்துடும், ஒரு டவல் கொடுத்துருவேன். இது பார்த்தீங்கன்னா இது மொத்தம் காம்போவே 9,500 தான்.
ஓகே
இந்த காம்போ வந்து எப்பவுமே அவைலபிளா நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல இருக்கும். அதே மாதிரி 24,500 சொன்னா பாருங்க, அந்த காம்போவும் அவைலபிளா இருக்கும்.
okay.
நம்ம வீடியோல என்ன பொருள் நான் காட்டுறேனோ அதே பொருள் தான் வண்டியில நான் கொடுப்பேன். அதே வாரண்டி, அதே கேரண்டி, எதுவாக இருந்தாலும் நான் பக்காவாக பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் கொடுக்க வேண்டியது நான் செக் பண்ணுறதுக்கு டைமிங் கொடுக்கணும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா நானே ஃபால்ட்டுனா பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். 9,500 காம்போ வந்து எப்பவுமே அவைலபிளாக இருக்கும். நான்
இது சிஸ்டம் எத்தனை வருஷம் ப்ரோ வாரண்டி?
இது வந்து 1 இயர் வரும் bro.
1 year warranty.
1 year warranty வரும், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஆமா, ரீப்ளேஸ்மெண்ட் சர்வீஸ்லாம் கிடையாது.
ரீப்ளேஸ்மெண்ட் தான், சர்வீஸ்லாம் இல்லை.
நம்ம ஐஃபை கார்டு சர்வீஸ் வாரண்டிலாம் கிடையாது.
ஓகே.
கெஸ்ட் வந்து சப்போஸ் ஸ்டாக் இல்லை அப்படின்னா டைம் வேணும் எனக்கு. இல்லைன்னா நம்மள்ட்ட வாரண்டி கார்டு இருக்கும், பத்திரமா வச்சிருப்பாங்க. அந்த வாரண்டியில வந்து சப்போஸ் வந்து சில இது வந்து ப்ராப்ளம் கண்டிப்பா வரும், வராமலாம் இருக்காது. வந்ததுன்னா பீஸ் டு பீஸ் நம்ம அதுக்கு தானே இவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கோம். இங்கே எப்பவுமே இங்கே அவ்வளோ ஸ்டாக் இருக்கும்.
ஆமாம்.
நம்ம குடோன்லேயும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஸ்டாக் இருக்கும் அவைலபிள்.
ஸோ இது வந்து ரெகுலர் மூவ்மெண்ட் தான்.
ஆமாம், Regular movement.
Okay.
இப்போ வேணா கீபோர்டுக்காரவங்களுக்காண்டி தான் இந்த காம்போவே நம்ம வச்சிருக்காது. அவங்க வந்து வண்டி எடுத்துருவாங்க, சிஸ்டம் பண்ண முடியாம இருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ அவங்களுக்கு வைக்கும் போது நான் எல்லாத்துக்கும் பொதுவாக எல்லாத்துக்குமே வந்து இந்த 95 காம்போ கொடுத்துருவேன். 24,500 காம்போவும் கொடுத்துருவேன். நியூ காம்போ வந்து இப்போ டைமண்ட் பார்த்தீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு 360யோட சிஸ்டமும் இருக்கு, 360 இல்லாமலேயும் இருக்கு. இது வந்து 26,500 காம்போ. இது நீங்க பார்த்துருப்பீங்க என்னென்ன கொடுப்பேன்னு. சிஸ்டம் வரும், கேமரா வரும், உங்களுக்கு பேனல் என்னமோ பேனல் கொடுத்துருவேன், 4 ஸ்பீக்கர் வந்துடும். நான் இது வந்து தனியாக பண்ணியிருந்தேன், நல்லா கவனமாக பார்க்கணும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இது வந்து 26,500 சிஸ்டமு. உங்களுக்கு மேட்டில் வந்து 3 கலர் வரும், பிளாக்கு, பேஜி, கிரே, எது வேணாலும் போட்டுக்கலாம். ஃபிலிம் வந்து 3 mm ஃபிலிம் வரும். ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு வந்து நீங்கள் எப்பவுமே பார்த்துருப்பீங்க, அதே விண்ட்ஷீல்டு தான் உங்களுக்கு வரும் ஃப்ரண்ட்டுக்கு. இந்த ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுக்கு 1 இயர் வரும், 3 mm ஃபிலிமுக்கு 2 இயர்ஸ் வரும். சிஸ்டம்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 months warranty வரும். கேமராக்கு 1 இயர் வரும். நான் என்ன பொருள் வீடியோவில் சொல்கிறேனோ அதே பொருள் தான் நான் கொடுப்பேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சிஸ்டம் வண்டியில் இருக்கும், சிஸ்டம் இருக்கும், ஸ்பீக்கர் இருக்கும், ஃபிலிம் இருக்கும். அந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா வந்து சேஃப்டி. யார் எந்த நேரத்தில் என்ன வந்து நம்ம ஒழுங்காக தான் போவோம். வர்றவங்க வந்து இடக்கு முடக்கா வரோம், நம்ம அக்ரிமெண்ட் பண்ண தேவையில்ல. நமக்கு தேவை மனுஷன் 1000 பொய் சொல்லுவான், வீடியோ ஃபுட்டேஜ் வந்து பொய் சொல்லாது.
ப்ரூஃப் வேணும்.
ஆமா, ஐடென்டிஃபை பண்ண ப்ரூஃப் வேணும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸ்வெல் பிராண்ட்லேயே இருக்கு front and back camera, wifi.
Okay.
இதுல ரெக்கார்டிங் ஆயிரும். நம்ம போட வேண்டியது வந்து USB தான், மெமரி கார்டு. நம்ம போட்டோம்னா அது பாட்டு ரெக்கார்டிங் இருக்கும், நமக்கு சேஃப்டியா இருக்கும், எல்லா செட்டும் இருக்கும். நம்ம கேமரா பேக் கேமரா இருக்கும், ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிவிஆர் இருக்காது. அந்த மாதிரி வண்டிக்கு இதுவும் போடலாம். இதோட கொஞ்சம் குவாலிட்டி ஒன்று தான். இது வந்து கொஞ்சம் மினிமம் பட்ஜெட்ல இருக்குது.
Okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காண்டி, உங்க சேனல் பார்த்து வரவங்களுக்காண்டி 6500. ஆமா, 6500 இந்த ரெக்கார்டிங் கேமரா.
6500.
இது Piece இப்போதான் வந்திருக்கு.
Okay.
நம்ம வண்டியில கூட போட்டுடலாம், செக் பண்ணி உங்க டீட்டெயில சொல்லிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு நான் போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நல்லாவே இருக்கு, நீங்க தைரியமா வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 8500 தான்.
Okay.
Front and back DVR 8500, நல்லாவும் இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஐஃபை கார் ஜுவல்ஸ்ல.
இதெல்லாம் வந்து இப்போ எத்தனை வருஷம் வாரண்டி கொடுப்பீங்க இந்த ஃப்ரண்ட் கேமராக்கெலாம்?
எதுக்கு சார்? இதுக்கு ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமராக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வரும்.
1 இயர் வாரண்டி.
கம்பெனிக்கு வாரண்டி கொடுக்கறது 1 இயர் தான் வரும், ஒன்றும் வராது, லைஃப் லாங் இருக்கலாம்.
பிரச்சனை வராது, நம்ம இருந்தாலும் ஒரு இது.
ஆமாம், நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான். இப்போ எலக்ட்ரானிக் பொருள் ஃபால்ட்டு வராதுலாம் சொல்ல மாட்டேன், வரும். வந்ததுன்னா நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல பொருள் பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம். நமக்கு தேவை வாரண்டி கார்டு. ஏன்னா கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோக் லைட்.
இது வந்து ப்ரொஜெக்டர் லைட்டுன்னு வாங்க. இதுக்கும் வந்து 1 இயர் வாரண்டி இருக்குது.
ஓகே
நம்ம ஷிஃப்ட்டு, பலினோ, இப்போ அந்த மாதிரி வண்டிக்கெலாம் எல்லாம் வரும். கிளாம்ப் வண்டி தான் மாறும். சில வண்டியில் கிளாம்ப் தேவையில்ல, அதுலேயே அட்டாச்சாக வரும், மாட்டலாம். ஏன்னா வண்டி பேசிக்கு மிடில் அண்ட் ஹையர் இருக்கும். அது அதுக்கேற்ற மாதிரி டூல்ஸ் மாறும். அதுக்கேற்ற மாதிரி இது போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் வந்து நல்லா இருக்கும், வெளிச்சம் நல்லா இருக்கும். சில பேர் வண்டியில் ஃபோக் லைட் வராது. அப்போல்லாம் இதெல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஆஃபர் வண்டி நீங்கள் டேரெக்டாக என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. யாரும் தர முடியாத ப்ரைஸில் சென்னையை நான் உங்களுக்கு தரேன் பெஸ்ட்டாக. ஆமாம், இது நான் ரேட்டு நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே,
உங்களுக்காண்டி நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, 4 இடம் கூட விசாரிங்க, நான் பெஸ்ட்டான ரேட்டில் தரேன். தரலன்னா என்ன கேளுங்க.
சூப்பர். LED இருக்கா ப்ரோ நம்ம கிட்ட?
இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ. இப்போ எல்இடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். எல்இடிலாம் பார்த்தீங்கன்னா 150 வாட்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து உங்களுக்கு 110 வாட்ஸ் இருக்கு. இது பப்ளிக் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஒரு ஒரு வண்டிக்கு வந்து சப்போர்ட் ஆகணும்.
ஓ,
200லாம் போட்டிங்கன்னா ஹீட் ஆகும். உங்களுக்கு வேணும்னா 300 போடலாம் சார், போட்டிங்கன்னா ஹீட் ஆகும்.
நிறைய பேர் 300லாம் போடுறாங்க. ஓகே,
இப்போ நானே வந்து உங்கள்கிட்ட போட்டு காட்டுவேன், 2 மினிட்ஸில் ஹீட் ஆகும். அது வந்து கெப்பாசிட்டி அதிகமாக உள்ள வண்டிக்கு தான் போடணும். நம்ம எல்லா வண்டிக்கும் போட முடியாது. நம்ம சில வண்டிக்கு வந்து 120 தான் வாட்ஸ் எடுக்கும், சில வண்டிக்கு 150 போடலாம், சில வண்டிக்கு 200 போடலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மினிமம் 150 போட்டிங்கன்னா பெஸ்ட்டு. 200 போட்டிங்கன்னா ஹீட் ஆகும். நமக்கு அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கணும்.
ஸோ 150 போகிறது வந்து சேஃப் சைடு, நமக்கு பிரச்சனை இல்லை.
அதுதான் சேஃபு. நமக்கு தலைவலியே கிடையாது. போனாலும் பீஸ் தான் போகும், ஒன்றுமே ஆகாது. நம்ம 200ல போட்டால் ஹீட் ஆகும்ல. சில பேர் சொல்லுவாங்க ஹீட் ஆகாதுன்னு. ஹீட் ஆகும். ஏன்னா நான் செக் பண்ணியே காட்டுவாங்க முன்னாடி. நானும் வந்து எனக்கு சொன்னாங்க கம்பெனிக்காரங்க, நம்மளும் என் வண்டியில போட்டோம், ஆனால் ஹீட் ஆச்சு, எனக்கு பயம் இருந்தது, நான் மாற்றிட்டேன். 150 தான் என் வண்டியிலே இருக்குது. அதை நம்ம ஒளிவு முறைலாம் கிடையாது. நமக்கு தேவை ஓரளவு பவர் இருக்கணும், சேஃப்டியாக போகணும். 150 watts best.
இது நம்ம ஷாப்ல என்ன ப்ரைஸ் வருது?
இது நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா விலை கம்மியில தான் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது சொல்லக்கூடாது, நம்ம தேடி வரவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓ,
இப்போ நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷம் கஸ்டமர், 18-20 வருஷம் கஸ்டமர். இவரும் வந்து நிறைய வண்டி அமைச்சிருக்காங்க. இவங்க ஓனரும் பக்கத்துல தான் இருக்காரு, வண்டி ஓனரும். இவர் வந்து 4 சொல்லி விட்டு வந்திருக்காரு. சார், உங்கள்கிட்ட நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல வந்து பண்ணிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். 10-20 வண்டி 40 வண்டி கிட்ட உங்க ஊர்ல இருந்து வந்திருக்கு.
ஆமாம், நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரோங்க.
எப்படி இருக்கு சார்?
இது வரைக்கும் அவர்கிட்ட நாங்கள் போட்டதுக்கு எங்களுக்கு கேரண்டியோட போட்டு கொடுப்பாரு. இன்ன வரைக்கும் எங்களுக்கு எந்த ஃபால்ட்டும் வந்தது கிடையாது. அதனால தான் நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து ஐஃபைல் வந்து நாங்கள் பாய்கிட்ட வந்து போட்டுருக்கோம்.
ஒரு சின்ன பொருள் வாங்கினாலும் நம்மளை தேடி வராங்க. பொருள் நல்லா இருக்கும். ஏதாவது ஃபால்ட்னா நான் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியே பண்ணி கொடுத்துருவேன். நம்ம வந்து ஸ்கார்பியோன்னு ஒன்று இருக்கு, அதை விட்டுட்டு இப்போ டாடா ஈச்சர்ல வந்திருக்காங்க. அதுக்கும் வந்து சீட் கவர் வந்து பிராண்டடா போடுறாங்க. நம்ம நார்மலா வந்து 3000ல பார்த்துருப்பேன், 4000ல பார்த்துருப்பேன். ஆனா இந்த வண்டிக்கு பிராண்டடா போட்டு நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல என்னையே ஷாக்ல ஆக்கிட்டாரு. வேற யாரும் இல்லை, ஓனர் இந்த பக்கத்துல தான் இருக்காரு.
பெஸ்ட்டாக பண்ணுறாரு. அவர் தான் ஓனர், வண்டியோட ஓனர், அவரோட வண்டி தான். ஆனால் வந்து குவாலிட்டி நானே எதிர்பார்க்கல இந்த ரேட்டில் போடுவாங்கன்னு. ஆனால் வந்து அந்த வண்டியில் போட்டது வந்து ஹை குவாலிட்டி.
வண்டி நம்பர்.
நாங்களே ஷாக் ஆகிட்டோம், என்னடா இந்த மெட்டீரியல் ஒரு வேளை மாற்றி கட் பண்ணிட்டாங்களோ தான் நினச்சேன். ஆனால் இல்லை. ஆனால் அவங்க கேட்டது வந்து ஸ்கார்பியோவில் என்ன போட்டீங்களோ எனக்கு இந்த வண்டியில் போட்டு கொடுங்க, வண்டியை பார்க்காதீங்க, எனக்கு குவாலிட்டி தான் வேணும். நம்ம ஐஃபை கார்ஸில் எப்படி குவாலிட்டி கொடுங்களோ அதே மாதிரி இந்த வண்டியில் கொடுங்கன்னா நாங்கள் ஷாக்கில் தான் இருக்கோம், பெஸ்ட்டாக இருக்கும். Thank you. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்பீக்கர் பார்த்தோம், ஃபோக்கல் பார்த்தோம், நம்ம எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரு காம்பனண்ட்ல ஹெவின்னு சொல்லுவாங்க, செட் ஆஃப் 6 ஓ 7ன்னு சொல்லுவாங்க. இதில் 2 ஸ்பீக்கர் வரும். நார்மலாக 4 இன்ச் ஸ்பீக்கர் வரும், டியூட்டர் வரும், ஈக்குவலைசிங் வரும். ஆனால் இந்த வண்டி வந்து நம்ம பண்ணியிருக்கோம், நல்ல எஃபெக்ட் இருக்குது, வேற லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்டு, லைஃப் லாங் மேட்டு சொல்லுவாங்க.
லைஃப் லாங் மேட்டா?
ஆமாம் sir, life long mat, GF company பேர். இது வந்து லைஃப் லாங் மேட்டு, எல்லா வண்டிக்கும் அவைலபிள் இருக்குது. இது பேக்கிங்கில் இருக்கும். ஏன்னா நம்ம பேக்கிங் ஓப்பன் பண்ணிட்டா வந்து கஸ்டமர் யாரும் வாங்க மாட்டாங்க, அதனால இது வந்து பேக்கிங்கில் இருக்கும்.
ஓகே ஓகே,
இது வந்து ஷிஃப்ட் டிசைர்.
அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி வந்துடும்.
ஆமாம், வண்டிக்கு ஏற்ற மாதிரி வேரண்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும். இது லைஃப் லாங் மேட்டு, லைஃபும் நல்லா இருக்கும். தண்ணியோ மண்ணாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா ஃபிக்ஸபிள். நம்ம வண்டியோட அட்டாச் எப்படி அதே மாதிரி ஆயிரும், உங்களுக்கு லைஃபும் நல்லா இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,800 4000 வண்டிக்கு ஏற்ற மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும்.
அந்த
நீங்கள் நம்ம ஐஃபை கார்ஜஸை நீங்கள் கவலையே பட வேணாம், பெஸ்ட் ப்ரைஸில் நான் தருவேன். ஹோல்சேல் ப்ரைஸ்ல நம்ம தருது. நம்ம ஷாப் வந்து ஹோல்சேல்.
ஓகே,
இது கஸ்டமருக்கு வந்து எல்லாத்துக்குமான நம்ம ஐஃபை நிறுவனம். நம்ம கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளுமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல தான் கொடுக்குறோம், ரீட்டைல் ப்ரைஸ்ல கிடையாது. எல்லாமே ஆஃபர் இருக்குது. நீங்க எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேளுங்க, பெஸ்ட் ப்ரைஸ்ல நான் தரேன். நம்ம ஐஃபை கார்ஜஸ்ல தான். இப்போ நம்ம 33க்கு போகலாம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா காஸ்ட் 33ல இருக்கும். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம காஸ்ட் சீட் கவர் தயார் பண்ற மேனுஃபேக்சரிங் இடம். இதுல நம்மள்ட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்லாம் லைவாகவே இருக்கும். சில பேர் வந்து ஹீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இங்கே பார்ப்பாங்க. நம்ம மெட்டீரியலில் வந்து எதுவுமே ஹீட் ஆகாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்வெட்டும் நம்மள்ட்ட இருக்கு.
வெல்வெட்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி HR company, உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி வரும். வெல்வெட்டுக்கும் வாரண்டி இருக்குது, 10 இயர்ஸ் வரும். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு தான். நம்ம விலை கம்மியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹீட் ஆகாத பொருள் தான் கொடுக்குறோம். ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வண்டிக்கு 8500 வரும். ஓஇ ஃபிட்டிங் டிஸ்கவுண்ட் பண்ணி 7500 கொடுக்குறோம். எந்தெந்த வண்டிக்குன்னா 5 சீட் வண்டி, 5 சீட் வண்டி தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஹை குவாலிட்டி. இது ஆமாம் ஹை குவாலிட்டி, இது ஹை குவாலிட்டி, இதுவும் இது வந்து நார்மல் குவாலிட்டி.
ஹை குவாலிட்டி இதெல்லாம். ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஒயிட்ல கேட்பாங்க.
ஒயிட்லேயே ஃபுல்லாக.
ஆமாம், ஒயிட்ல கேட்பாங்க. ஒயிட்லேயும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு. இது எல்லாம் அந்த மாதிரி மெட்டீரியலில் வரும். சில பேர் வந்து டாட் வச்சு கேட்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சீட்டில் வந்து டாட் வச்சு கேட்பாங்க. அதுவும் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா கலர் வேணாலும் ஆர்டர் பண்ணி நம்ம வர வச்சலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸான்.
ஓ,
டாடா நெக்ஸான் நேற்று வந்த கஸ்டமர் இப்போ ரெடியாக இருக்குது. ஒரு மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குள்ளே வருவாங்க. அப்படின்னா காலைல வருவாங்க. நம்ம அவங்க கேட்ட மாதிரி இது ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து பக்கெட் ஃபிட்டு, ஓஇ ஃபிட்டு. இதுக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. ஜஸ்ட் 7500. இந்த மெட்டீரியல் ஆமாம் 7500.
7500 தானா?
ஹீட் ஆகாது, குவாலிட்டி நல்லா இருக்கும். பக்கெட் ஃபிட்டு ஹோல்சேல் ப்ரைஸ். ஏன்னா கஸ்டமருக்காண்டி நம்ம ரேட்டு கம்மி பண்ணி மார்ஜின் கம்மி பண்ணி கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் டெமோ பார்க்குறோம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது தான். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
Okay
full and full வந்து ஓஇ ஃபிட்டிங் தான். நம்ம கம்பெனியில் லூஸ் ஃபிட்லாம் கிடையாது. ஒன்லி ஓஇ ஃபிட் ஒரிஜினல் ஒரே டைப் தான். அந்தந்த வண்டி ஷேப் எப்படியோ அதே மாதிரி நம்ம கொடுத்துருவோம். இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ மாதிரி தான். நீங்கள் பார்க்கறது எல்லாமே வந்து நம்ம வண்டியில் நம்ம டெமோவில் இருக்கிறதா, நம்ம கம்பெனியில் இருக்கிற டெமோ தான். இப்போ நீங்கள் பார்த்தது வந்து டாடா நெக்ஸான் பார்த்தீங்க. அது வந்து ஒரு 1 ஹவர் ஹாஃப் அன் ஹவரில் வண்டி வந்துடும். வந்த வண்டி தான் நம்ம ஃபிட்டிங் பண்ணுவோம். இதுதான் நம்மளோட லொக்கேஷனில் வண்டி வந்துன்னா என் வண்டி மாதிரி, அது பழைய வண்டியோ புது வண்டியோ நம்ம கம்பெனிக்கு வந்ததுன்னா உள்ளே வந்துடும். சேஃபாக வச்சு நானே பக்கத்துல இருந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருவேன். பயமே வேணாம். நம்ம ஐஃபை கார்ஜஸ் நம்ம காசு இடத்துல பெஸ்ட்டாக இருக்கும், பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும், குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும். Thank you.
okay bro, thanks.